அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் சரமாரியான கேள்விகளை எழுப்பியிருக்கக்கூடிய நிலையில பல்வேறு கருத்துக்களையும் நீதிபதிகள் முன்வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக பெண்களுக்கு முழு சுதந்திரம் இருப்பதாகவும் ஆண்களுடன் பேசக்கூடாது, அவர் அங்கு சென்றிருக்கக்கூடாது என பேசக்கூடாது என்றும், காதலிப்பது பெண்களுடைய தனிப்பட்ட சுதந்திரம் என்றும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். விவரங்களை வழங்கினார் செய்தியாளர் சுரேஷ். வணக்கம் சுரேஷ். உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்து விசாரணையானது தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. சரமாரியான கேள்விகளை முன்வைத்திருக்கிறார்கள் நீதிபதிகள், பல்வேறு கருத்துக்களையும் தெரிவித்திருக்கிறார்கள். முழு விவரங்களையும் பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை குறித்த தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட அந்த வழக்கானது தலைமை நீதிபதியுடைய ஒப்புதலுக்காக பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயம் இந்த வழக்கினுடைய விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையுடன் வழக்கறிஞர் வரலட்சுமி மற்றும் மோகன்தாஸ் ஆகியோர் தாக்கல் செய்த வழக்கு தான் இன்றைக்கு நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் லட்சுமி நாராயணன் அடங்கிய அமர்வுல விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர்கள் தரப்பில் முன்வைக்கப்பட்ட வாதங்கள் என்னவென்றால், முதல் தகவல் அறிக்கையை காவல்துறையினர் வெளியிட்டிருக்கிறார்கள், இது சட்டவிரோதமானது, அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு வாதமானது முன்வைக்கப்பட்டது. மேலும் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய சிலரை பாதுகாக்க காவல்துறையினர் முயற்சிக்கிறார்கள், கைது செய்யப்பட்ட நபர் மீது இருபது வழக்குகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது அவருடைய பின்னணியில் செயல்படுவது யார் என்ற ஒரு கேள்வியும் மனுதாரர் தரப்பில் முன்வைக்கப்பட்டது. மேலும் இந்த வழக்கினுடைய விசாரணையை பொறுத்த வரைக்கும் காவல்துறையினருடைய காவல்துறையினர் தான் இந்த முதல் தகவல் அறிக்கையை வெளியிட்டார்கள் என்பதை காவல் ஆணையரே ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்ற ஒரு கருத்தும் மனுதாரர்கள் தரப்பில் முன்வைக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட பெண்ணை பாதுகாப்பதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டப்பிரிவு கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் பாதிக்கப்பட்ட மாணவி யார், அவருடைய பெற்றோர் யார், மொபைல் எண் என்ன என்ற விவரங்கள் அனைத்தும் வெளியாகி இருக்கிறது என்ற ஒரு வேதனையை மனுதாரர் தரப்பில் பதிவு செய்யப்பட்டது. அதனால் இந்த வழக்கினுடைய விசாரணையை தற்போதைக்கு, அதாவது இடைக்கால நிவாரணமாக ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற பெண் நீதிபதி கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரணை நடத்த உத்தரவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையானது முன்வைக்கப்பட்டது. இந்த வாதங்களுக்கு பதிலளித்து தமிழக அரசு தரப்பில் தலைமை வழக்கறிஞர் தன்னுடைய வாதத்தை முன்வைத்தார். அப்போது அவர் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசை பொறுத்தவரை இந்த புகாரில் வந்து இந்த ஒருவர் தான் பெயர் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது காவல் ஆணையர் வந்து இவர் மட்டும்தான் இந்த குற்றத்தில் ஈடுபட்டிருக்கிறார்னு சொல்லியிருக்கிறாரு என்ற ஒரு வாதம் வந்து மனுதாரர் தரப்பில் முன்வைக்கப்பட்ட போது புகாரில் இவர் மீது வந்து ஞானசேகர் மீது பெயர் மட்டும்தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த புகாரின் அடிப்படையில் தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு பதிவு செய்த பன்னெண்டு பதினெட்டு மணி நேரத்துல வந்து ஞானசேகரன் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற ஒரு வாதத்தை தெரிவித்தார். மேலும் அவர் ஆளுங்கட்சி நிர்வாகி அல்ல என்ற ஒரு வாதத்தையும் தலைமை வழக்கறிஞர் முன்வைத்தார். மேலும் அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த இருபது வழக்குகள் என்பது வந்து இரண்டாயிரத்தி பத்து பதினெட்டாம் ஆண்டுகளில் பதிவு செய்யப்பட்டவை என்றும், உடனடியாக கைது நடவடிக்கை எடுத்த போலீசாரை பாராட்டாமல் மூன்றாவது நாளாக இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றணும் கேட்டு இந்த உயர்நீதிமன்றத்தில் நாடி இருக்கிறார்கள் என்ற ஒரு வாதத்தை தலைமை வழக்கறிஞர் முன்வைத்தார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதி கைது செய்யப்பட்டவர் காலில் பேண்டேஜ் ஏன் போடப்பட்டிருக்கிறது என்ற ஒரு கேள்வி எழுப்பினார். அதற்கு காவல்துறை தரப்பில் ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் பதிலளிக்கும் போது இந்த வழக்குல உடனடியாக புலன் விசாரணை துவங்கப்பட்டு சிசிடிவி கேமரா மூலம்தான் ஞானசேகர் அடையாளம் செய்யப்பட்டு காணப்பட்டார். அவரை வந்து கைது செய்து விசாரணைக்கு அழைத்து சென்ற போது தப்பி ஓட முயற்சித்தார். அவரை துரத்தி காவல்துறையினர் துரத்தி சென்ற போது அவர் கீழே விழுந்ததில் அவருக்கு அடிபட்டு இருக்கிறது என்ற ஒரு விளக்கத்தை வந்து காவல்துறை தரப்பில் ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் தெரிவித்தார். மேலும் முதல் தகவல் அறிக்கை என்பது கசியவில்லை என்று ஒரு வாதத்தை முன்வைத்தார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் முதல் தகவல் அறிக்கை கசியவில்லை என்றால் அந்த வெளியானது தொடர்பாக ஏன் வழக்கு பதிவு செய்யப்பட்டது என்ற ஒரு கேள்வியை நீதிபதிகள் எழுப்பினார்கள். மேலும் அரசு விதிகளின் உடைய அதிகாரிகளுடைய நடத்தை விதிகள்ல பத்திரிகையாளர்களை சந்திக்கும் முன் அரசு அனுமதியை காவல் ஆணையர் பெற்றாரா என்ற ஒரு கேள்வியை எழுப்பினார்கள். மேலும் குற்றத்தை தடுக்க வேண்டியது அரசனுடைய கடமை, அதற்காக ஒருவரை கைது செய்வதற்காக பாராட்ட வேண்டும் என்று எப்படி சொல்ல முடியும் என்ற ஒரு கேள்வியையும் நீதிபதிகள் எழுப்பியிருக்கிறார்கள். மேலும் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் தற்போது இந்த முதல் தகவல் அறிக்கை கசியவில்லை என்றால் ஏன் வழக்கு பதிவு செய்யப்பட்டது என்பது மட்டுமல்லாமல் அந்த அறிக்கை வெளியானதற்கு பொறுப்பு யார் பொறுப்பு, அந்த குடும்பத்திற்கு அந்த மாணவியுடைய பெற்றோருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பாதிப்புக்கு யார் பொறுப்பு என்ற ஒரு கேள்வியையும் நீதிபதிகள் எழுப்பியிருக்கிறார்கள். மேலும் எப்படி வெளியானது என்பது குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதே சமயம் இந்த பாதிக்கப்பட்ட மாணவி என்பதும் தைரியமாக புகார் அளிக்க வந்ததற்காக அவருக்கு பாராட்டு தெரிவித்த நீதிபதிகள் அவரை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை என்றும் தெரிவித்தார். குற்றவாளி வந்து பத்து ஆண்டுகளாக அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் உலாவி வந்திருக்கிறார்கள். அவர் ஏன் அங்கு சுற்றி வந்தார் என்று விசாரித்தீர்களா? அவருக்கு பேண்டேஜ் போட்டதன் மூலமாக இந்த விவரங்களை வந்து எப்படி அவர் வெளியிடுவார் என்ற ஒரு கேள்வியை நீதிபதிகள் எழுப்பியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அண்ணா பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் மாணவிகளுடைய பாதுகாப்புக்கு என்ன செய்திருக்கிறது, நிர்பயா நிதியுடைய செலவு எப்படி செலவு செலவு செய்யப்பட்டிருக்கிறது என்பது குறித்த விரிவான அறிக்கையை நாளை தாக்கல் செய்ய வேண்டும் என்று அண்ணா பல்கலைக்கழகத்துக்கும் நீதிபதிகள் உத்தரவிட்டு இந்த வழக்கின் விசாரணையை நாளை தள்ளி வைத்திருக்கிறார்கள். எத்தனை சம்பவங்கள் இதே மாதிரி கவனத்துக்கு வராமல் போயிருக்கிறது. பத்து வருஷமா சுத்திட்டு இருக்கிறாரு அந்த பல்கலைக்கழக வளாகத்துல. அப்படி இருக்கும்போது எத்தனை சம்பவங்கள் வந்து கவனத்துக்கு வராமல் போயிருக்கிறது. இந்த கல்வி நிறுவனங்களை நம்பித்தான் வந்து பெற்றோர் குழந்தைகளை அனுப்பி வைக்கிறார்கள். இந்த எஃப் ஐ ஆர் வெளியிடப்பட்டதால் அந்த பெற்றோர் வந்து மேற்கொண்டு அச்சமாயிருக்கிறார்கள் என்ற ஒரு வேதனையை வந்து நீதிபதிகள் பதிவு செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் பல்கலைக்கழகத்தில் உள்ள விசாகா குழுவில் எத்தனை புகார்கள் வந்திருக்கிறது, என்ற ஒரு கேள்விக்கும் பல்கலைக்கழகம் தரப்பில் பதிலளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். பெண்கள் ஆண்களுடன் பேசக்கூடாது, அவர் அங்கு சென்றிருக்க கூடாது என்றெல்லாம் வந்து பேசக்கூடாது என்று தெரிவித்த நீதிபதிகள், பெண்கள் வந்து காதல் என்பது அவருடைய தனிப்பட்ட சுதந்திரம், அதற்கு அவர்களுக்கு முழு சுதந்திரம் இருக்கிறது என்று கூறி இந்த வழக்கு தொடர்பான முழுமையான அறிக்கையை காவல்துறை, தமிழக அரசு, அண்ணா பல்கலைக்கழகம் தாக்கல் செய்ய உத்தரவிட்டு விசாரணையை நாளைக்கு தள்ளி வைத்திருக்கிறார்.
நன்றி சுரேஷ், உங்களுடைய முழுமையான விவரங்களுக்கு.